நம்ம இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வைக்க போகிறோம். முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கிடுவோம். நம்ம வீட்டுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுமோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றிக்கிற வேண்டியதுதான். இத்தனை முட்டை தான் ஊற்றணும்னு நம்ம சொல்ல முடியாது. முட்டை உடைக்கும் போது உள்ளுக்குள்ளே தொளி விழுந்துடாமல் பார்த்துக்கிறணும். தொளி விழுந்துச்சுன்னா நம்ம உடனே அதை எடுத்துடணும். இல்லைன்னா சாப்பிடும்போது நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு பார்ப்போம். நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் கிண்டிக்கிடுவோம். இப்படி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிண்டிக்கிட்டோம்னா அந்த முட்டை பூரா நல்லா கரைஞ்சிரும். மஞ்சக்கருவை நம்ம நல்லா உடச்சி விட்டுக்கணும். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம தூள் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு ரொம்ப இருந்துடக்கூடாது. உப்பு கம்மியாக இருந்துட்டால் கூட பரவாயில்ல, அதிகமாக போட்டுறக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயத்தை நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு வைக்கலை. முட்டையில் வந்து நம்ம பணியாரம் சுட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஒரு பச்சை மிளகாய் கறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். மல்லிச்செடி, ரெண்டு சீரகம் வச்சுருக்கோம், சீரகம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் மிளகு பொடி, மிளகு பொடி கொஞ்சம் போட்டால் போதும். இதெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு நம்ம அப்படி கிண்டி விட்டுறணும். நமக்கு காரம் வந்து நம்ம குழம்புல தான் போட போகிறோம், அதனால் காரம் தேவையில்லை. ஒரு பச்சை மிளகா சும்மா பேருக்கு போட்டிருக்கேன், ரொம்ப காரம் அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம நல்லா கலக்கி விட்டு எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம பணியார சட்டியை காய வச்சு வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது, ஓரளவு ஊற்றினா போதும். ஏன்னா பணியாரம் ஃபுல்லாமே எண்ணெயாயிரும். இது பணியார சட்டியில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், அதனால எண்ணெய் வந்து நல்லா சூடாயிரணும்.
கொஞ்சம் குறையாவே ஊற்றணும். நான் நிறையா ஊற்றிட்டேன். ஒரு அரை முக்கால் அதுக்கு ஊற்றினோம்னா அது வெந்து வரும்போது நிறையா வந்துடும். நம்ம இதை வந்து அப்படியே நம்ம வந்து ரொம்ப கருக விட்டுறாமல் எடுத்துடணும். ஒரு பொன்னிறமாக வரும்போது எடுக்க ஆரம்பிச்சிடணும். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து திருப்பி போடுவோம். ரொம்ப வந்து கழுகிடக்கூடாது, கருகுனா நல்லா இருக்காது முட்டை. அடுப்பு நான் அதிகமாக தான் வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம பணியாரத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த அளவு வெந்திருந்தால் போதும். நம்ம வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது நம்ம சுட்ட எடுக்க. எண்ணெய் வந்து ஆனால் நம்ம கொஞ்சம் தான் ஊற்றி சுடணும். நம்ம அப்பைக்கப்போ நம்ம கிண்டி விட்டே தான் ஊற்றணும். ஏன்னா வெங்காயம் பூரா நமக்கு முட்டைக்கு அடியில் இருந்துக்கிறோம். நம்ம மல்லிச்செடியெல்லாம் போட்டிருக்கிறதுனால எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சீரகம் போட்டிருக்கோம். சீரகமும் எடுத்து நம்ம முட்டை சாப்பிடும்போது அந்த சீரகம் நல்லா மணமாக இருக்கும். நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம வந்து முட்டை குழம்புக்கு பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடிச்சதுக்கப்புறம் தான் வெங்காயம் போடணும்.
எண்ணெய் காயம்னா கடுகு போட்டோம்னா சீக்கிரத்தில் வெடிக்காது. நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா போட்ட உடனே நம்ம கடுகு வெடிச்சிடும். இப்போ நான் சரியாக எண்ணெய் காயாமல் இருக்கும்போது கடுகு போட்டேன். கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போடுவோம். நம்ம வெள்ளைப்பூடு வெட்டி வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுக்கிறோம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரணும். ரொம்ப முருக வெந்துடக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துடணும். வெள்ளைப்பூடு வெங்காயம் நல்லா ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போடுவோம். இப்போ கருவேப்பிலை நல்லா வெடித்த உடனே தக்காளியை போட்டுருவோம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம ஏற்கனவே முட்டை வந்து பொரிக்கும் போது முட்டையில் உப்பு போட்டோம், அதனால் கொஞ்சம் தான் உப்பு போடணும். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலா பொடியை போடுவோம். நம்ம வீட்டில் அரைச்சது. அடுப்பை கொஞ்சம் நம்ம குறைச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா பொடி வந்து கருக ஆரம்பிச்சிடும். அடுப்பு நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா பொடி கருகிரும். இது வந்து கறி மசாலா பொடி. நம்ம பட்டை எதுவும் போடலை, அதனால கறி மசாலா பொடி போடுறோம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காயை போடுவோம். தேங்காயை வந்து அந்த தொலியை, கருப்பு தொலியை சீவிட்டு நான் வெட்டி அரைச்சேன். அதனால உங்களுக்கு வந்து கலர் வந்து வெள்ளை வெள்ளையேன்னு தெரியும். இப்போ நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா பாத்திரத்தில் ஒட்டுச்சுன்னா குழம்பு வந்து கரையேறுன்னு போயிடும், இந்த பொடி வந்து கருகிரும். முடிஞ்ச அளவு நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பொடி போடுறதே நல்லது. இப்போ எந்த அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி வேணுமோ ஊற்றிக்கிற வேண்டியதான். நம்ம அதிகமாக தான் தண்ணியை ஊற்றி நம்ம குழம்பை கொதிக்க விடணும். நம்ம குழம்பு வந்து அடுப்பில் கூட்டி வச்சுருந்தோம், இந்த அளவுக்கு வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை போட்டுருவோம்.
இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முட்டையை வந்து போட்டுருவோம். குழம்பு வந்து தண்ணி எனக்கா இருந்தால் தான் அந்த முட்டையை போடும்போது இந்த முட்டை வந்து குழம்ப உரியும். நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். நம்ம ஆரம்பத்திலே கெட்டியாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கூட்டு மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த முட்டை வந்து அந்த குழம்பு பூரா எடுத்துரும். நம்ம இறக்குறதுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இதை வந்து நம்ம போடணும். ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது. ஏன்னா முட்டை ஏற்கனவே வெந்தது தான். எண்ணெய் வந்து நம்ம தாளிக்கும் போது கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஏன்னா இது வந்து எண்ணெயில் தான் வெந்திருக்கு. நம்ம முட்டை பொரிக்கும் போது எண்ணெய் ஊற்றி தான் பொரிச்சோம். அப்போ நமக்கு வந்து எண்ணெய் வந்து குழம்புக்கு கரெக்டாக வரும். நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்றிட்டோம்னாலும் எண்ணெயாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து நம்ம மல்லிச்செடி வெட்டி வச்சுருக்கோம், குழம்புல போட்டுக்கிடுவோம். மல்லிச்செடி போடணும்னு அவசியம் கிடையாது, நான் போடுறேன். போட்டுத்தே ஆகணும்னு கிடையாது, வேணும்னா போட்டுக்கிறலாம். இப்போ அந்த முட்டை வந்து நல்லா குலோப்ஜாங்கனாக்கா பெருசு பெருசாக வருது. குலோப்ஜாம் வந்து எப்படி நம்ம சீனி பாகில் போட்ட உடனே பெருசாக வருமோ அந்த மாதிரி வருது. இங்கே பொரிச்சது சின்ன சின்னதாக பொரிச்சோம், ஆனால் முட்டை பெருசு பெருசாக வருது. அந்த குழம்ப வந்து நல்லா உறிஞ்சு நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒரு நல்லா முட்டை குழம்பு கணக்காக இருக்காது, கறி குழம்பு சிக்கன் குழம்பு கணக்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு முட்டை வந்து ஒரு நாலு முட்டை அஞ்சு முட்டை இருக்குது அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை அதிகமாக போட்டு இந்த மாதிரி பொரித்து குழம்புல போட்டுடலாம். நம்ம ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வந்து சாப்பிட்றது ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். நான் முட்டை வந்து நிறையா உடச்சி ஊற்றிட்டேன். ஒரு நமக்கு முட்டை கம்மியாக இருக்குது, மூணு முட்டை நாலு முட்டை தான் வீட்டில் இருக்குது, முட்டை குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி பொரித்து நம்ம குழம்புல போட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும். ஆளுக்கு ரெண்டு முட்டை எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். நம்ம முழு முட்டையாக போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு முட்டை வந்து ஆளுக்கு ஒரு முட்டையாவது வேணும். இப்படி உடச்சி போட்டு வச்சோம் அப்படிங்கும்போது அதை எடுத்து பிச்சு சாப்பிடும்போது உருண்டை குழம்பு கணக்கா உள்ளுக்குள்ளே மசாலா எல்லாம் இறங்கி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம சீரகம் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து சாப்பிட்ற போது நல்லா ஒரு மணமாக இருக்கும் அந்த உருண்டை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.